Good shot. Number 27. 6-1. Time out from Idaikal.
நம்ம டீம் தான் பாயிண்ட் அடிச்சது. அவங்க டைம் அப் கேட்டாங்க.
பெருங்கோட்டை ரசிகர்கள் உட்கார்ந்துட்டாங்க, சத்தமே இல்லாம இருக்காங்க. பெருங்கோட்டை யாருமே இல்லை இருக்க.
அடுத்த அடுத்த விளையாட்டாக KJS B அணி வீரர்களும், KJS B அணி வீரர்களும் MSC Idaikal அணி வீரர்களும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொடுக்கல இருக்க.
அவன் பாலாவே அவன் ஒரு அவன் இவன் ஒரு அவன் சரியா போச்சு.
பி அணி வீரர்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக பெருங்கோட்டூர் மற்றும் EVC triple VC அணி வீரர்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Point goes to Idaikal. 3-6.
இவங்ககிட்ட அந்த ஸ்பிரிட் இல்லடி. வேகமா அடிச்சு உள்ள அடிக்கிற அந்த ஸ்பிரிட் இல்ல. போடு. சூப்பர்.
அழகு, அருமையான ஆட்டம்.
போடு.
அழகு, பெருங்கோட்டை அவர்களால் எடுக்கப்பட்ட பந்து முதல் டிவிஷன். சூப்பர், அழகு, நம்பர் 44.
யாருக்கு பாயிண்ட் நமக்கா?
லைன் வந்து நேரம் பார்க்க மாதிரி தெரியல.
பாயிண்ட் யாருக்கு நமக்கா? நான் அதான் பாக்கறேன்.
பெருங்கோட்டை போய் டீயா விடுங்க.
அவன் சொட்டரை தூக்கிட்டு உட்காரு.
அழகு, அருமையாக நடக்கிற பந்து. 4-7.
தக்காளி பெட்டியா?
4-2 கார்த்தி கொடுத்தது. அழகு, நம்பர் 4-4.
இவன் இன்னைக்கு சண்டை இழுத்துருவான்னு தான் நினைச்சேன்.
8 பாயிண்ட்.
இல்ல, நம்ம டீமை தான் கலாய்ப்பாங்கன்னு நினைச்சேன். எல்லா டீமையும் கலாய்ச்சாங்க. அதான் அப்படித்தான்.
அது யாருடி அந்த பையன்? நம்ம ஊரா? அந்த பர்பிள்.
6-8.
அடே அந்த பையன். அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். சரி சரி சரி. தொரக்குட்டி நல்லா விளையாடுதானே? நான் சும்மா தான் நிக்காமலன்னு நினைச்சேன்.
சரி, 9-6.
விளையாடுதான் தொரக்குட்டி. அதான் இங்க வர்றது இல்ல. சொன்ன மாதிரி நான் இந்த கிரவுண்ட்ல ஒரு நாளும் பார்த்தது இல்ல. போடு. Super super.
10-5.
<laughs>
11-5.
ஏய்,
இந்த ஆட்டத்தில் சிறந்த ஆட்டக்காரர்களுக்கு பதக்கம் காத்திருக்கிறது.
ஆறாவது வயசுல யாருக்கு பதக்கம் கொடுக்கறதே தெரியல.
ஆறாவது பதக்கத்துல எல்லாம் நல்லா வர்றாங்க. 6 பதக்கம் தான் கொடுக்க முடியாது, ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். மாப்பிள்ளை லேசா தூங்கிட்டாரு.
6-12.
6 புள்ளிகள் வித்தியாசம்.
இது எந்த ஊர்லன்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. எடி கார்த்திகா கணேசன் ஒருத்தங்க இது எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க.
இந்த ஆட்டம் இன்ஸ்டாகிராம்ல லைவ்ல போயிட்டு இருக்கு. Minions cafe ID பேரு லைவ் பார்க்கறது பார்க்கலாம்.
சொல்லல இன்னும். எங்க ஊர் பேரு அருணாசலபுரம், தென்காசி மாவட்டம். கேக்கும், பார்த்தாங்கன்னா கேக்கும்.
12-7, 13-7.
அடுத்த போட்டியாக கேஜேஎஸ் மற்றும் எம்எஸ்சி இடையார் அணி வீரர்கள் விரைவாக ஆடுகளத்திற்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அத்தான் 35 கிலோ வெயிட். சர்வீஸ் அவர் 55 கிலோ 4 வருஷத்துக்கு முன்னால. இப்ப 96 கிலோ.
கணக்காருமா?
14-7. இப்ப கூட முக்கால் போட்டு இருக்க மாதிரி அவன் வந்து டீம் கேப்டன் பண்ணிக்க.
ஆர்கனைசர்
8-14,
ராசுகுட்டி, ராசுகுட்டி தான் ஆர்கனைசர் இந்த டீமுக்கு. நீதான் நீதான். டி
9-14.
இப்ப கீழே போ.
என்னடி ஸ்நாக்ஸ் எல்லாம் அள்ளிட்டு வந்திருக்கிய டைம் பாஸ்க்கா?
நீங்க யாரெல்லாம் இப்படி வருவானே தெரியாது.
அத்தான ஹீரோட அத்தானா நீங்க எவ்வளவு பெரிய
நாங்க ரெண்டு பேர் தான் நினைச்சு வந்தோம்.
நீங்க எனக்கு அப்பளே போன் அடிச்சிருக்கலாம்.
ஆளு, அது நிக்கிறாங்க, அதான் அத்தானே தெரியல.
நான் கம்பெனிக்கு ஆள் இல்லாம தான் வரல.
அருமையான பிளாக்.
அம்மா வருவேம்லா, நான் இல்லாம நடந்துருமோ?
10-14, 4 புள்ளிகள் முன்னிலை ஆர்ஆர் பாய்ஸ் அணியினர்.
வழக்கம் போல கயிறு இழுத்தலும் பாட்டிலில் நீர் நிரப்புதல் அதெல்லாம் தாட்டி வைக்கவே கூடாது.
அக்கா தங்கச்சி பாட்டில் நிரம்பலாம்.
அக்கா தங்கச்சியே வைக்க கூடாது.
15-10, 5 புள்ளிகள் முன்னிலையில்
பானாக்கா வர மாட்டாங்க.
தெரியல.
ஆர்ஆர் பாய்ஸ் அணியினர்.
ஆனா இந்த தடவை சிஸ்டர்ஸ் கேமே வைக்க கூடாதுன்னு சொல்லிருக்கோம். ஆனா என்ன, நீ எந்த சிஸ்டர் கூட்டு வருவ? பிளட் ரிலேஷன் சிஸ்டர்ஸை தான் கூட்டு வரணும்னு சொல்லுவோம் இணைவனி.
அப்பெல்லாம் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்பா.
அதான் அது நல்லா இருக்காதுங்க. அது நல்லா இருக்கா? ரூல்ஸ் படி விளாண்டாதான் நல்லா இருக்கும். அந்த மாதிரினா நிறைய பேர் சொல்லுவாங்க.
11-15, 11-15.
அவ்வளவுதான் பேரு மின்னல் கொடி போல தூக்கிட்டு வந்துருவாங்க. என்ன
அந்த டீம் பெரிய பெரிய ஓல்டு டீம் எல்லாம் வந்துரும் டி. இப்ப நான் லைவ்ல போடுறேன், நம்ம ஊர்ல எல்லாரும் பாப்பாங்க இத கேட்டியா?
அவ்வளவு கேட்காங்க உள்ள
ஏடி எல்லாரும் பாப்பாங்க இத, எல்லாரும் பாப்பாங்க நம்ம பேசுறது எல்லாரும். அருணுகுண்டி
இதுக்குதான் அவன் கடைசி வர்ற தண்ணி சமக்கலாம்.
ஏ அப்படி சொல்லாத என் பிள்ளைய.
Point goes to RR boys.
ஆ எடுப்போம்.
16-11.
அவனை எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் தம்பி, இந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்ணாதன்னு. மணி இது என்ன
Point goes to RR boys.
தூக்கின்னு வந்துட்டு அங்க இருந்து
17-11.
Celebrity celebrity அவ்வளவு பாடாதான் படுத்தாங்க எல்லாரும். அவ்வளவுதான், உள்ள விடு.
Good watch. வேதண்டி வருகிறார் நம்பர் 10.
உன்னைய பாக்கான் துறக்குட்டி.
கேஜேஎஸ் மற்றும் எம்எஸ்சி இடையார் அணிவீரர்கள் விரைவாக ஆடுகளத்திற்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எனக்கு என்ன மணி எனக்கு கொடுத்துருக்க மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு கேக்கா.
KJSP கேப்டன் என கேஜேஎஸ்பி கேப்டன் எம்எஸ்சி இடையார் கேப்டன் வாங்க, மேடை வாங்க. என கேஜேஎஸ்பி எம்எஸ்சி இடையார் சீக்கிரம் வாங்க, கேப்டன் மட்டும் வாங்க.
கேப்டன் மட்டும் வாங்க, டாஸ் போட்டு போங்க.
ஆயலாம் 13.
அவ்வளவுதான். 5 மணி போதும்.
18 14.
நீ மட்டும் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிருக்க.